om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நம்பிக்கையோடு நான் சொல்றதை கேட்டீனா கண்டிப்பா நீ நினைச்ச காரியங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயம் உனக்கு வெற்றி வந்து சேரும். எப்போதும் ஒரு மனிதனுக்கு உடல் பலம் பெருசா மனபலம் பெருசான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் மனபலம்தான் பெருசுன்னு சொல்லுவேன். ஏன்னா வலிமையான உடலை விட குண்டான தெம்பான உடலை விட தன்னம்பிக்கை கொண்ட மனசு தான் சிறந்தது. தன்னம்பிக்கையோட மனசுள்ள பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். அந்த வெற்றியும் நிரந்தரமா உன் வாழ்க்கையில தங்கி இருக்கும். எப்போதும் தோல்வி அடைஞ்சிட்டோமேனு வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கலையேன்றதுக்காக நீ துவண்டு போயிடக்கூடாது. எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாலும் அதை தாண்டி முயற்சி செய்யணுன்ற எண்ணத்தை உன் மனசுல உறுதியா வைராகியமா வச்சுக்கோ. எப்போதும் எதுக்காகவும் சோர்ந்து போகாதே. வாழ்க்கைங்கிறது நீ எதிர்பாராத நேரத்துல பல ஆச்சரியங்களை உனக்காக கொண்டு வந்து சேர்க்கும். உன்னால முடிஞ்ச வரைக்கும் செய்வது முயற்சி கிடையாது. நீ நினைத்தது முடிக்கும் வரைக்கும் கிடைக்கும் வரைக்கும் செய்வதே உண்மையான முயற்சி. ஏன் முன்னால நீ என்னை நம்பி வணங்கி செஞ்ச செயல்கள் யாவற்றிலும் நிச்சயம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். இப்போது கூட உன் பிரார்த்தனையை வேண்டுதலையும் நிறைவேற்றி நீ நினைச்ச காரியங்களை வெற்றிகரமா முடிச்சு கொடுப்பதற்காகவே உன்னை நோக்கி வந்திருக்கேன் என் செல்வமே. எனக்கு வேண்டியதெல்லாம் ஆழமான தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் முயற்சியும் மட்டும்தான். நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை நிச்சயம் நான் கொடுப்பேன். வாழ்க்கையில நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு கசப்பான சம்பவங்கள் ஏதாவது நிகழும் போது அல்லது அடுத்தவங்க சொல்லாலேயோ செயலாலேயோ உன்னை தாக்கும் போது அவங்க செஞ்சதுக்கு பதிலுக்கு பதிலா நீ அதையே செய்ய வேண்டாம். அடுத்தவங்க சண்டை போட்டாங்கன்னா நீ சண்டை போடாத. கோபப்பட்டு கத்தி உன்னை குறை சொல்லி பழி போடும்போது நீயும் அவர்களுக்கு பதிலுக்கு அதையே செய்யாம அமைதியோட ஒதுங்கி போக தயாராகு. கிளர்ச்சி எதுவும் இல்லாமல் முயற்சியை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீனா, எதிர்வினை ஆற்றாமல் நேர்வினையாக யோசிச்சு பொறுமையாக இருந்தீனா, நான் உனக்காக உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்வேன். இந்த திருச்செந்தூர் murugan நினைச்சேனா நடக்காத காரியம்னு எதுவுமே இல்லை. ஆனா நான் உன் பொறுமையை சோதிப்பேன். என்ன நடந்தாலும் நீ எப்படி பொறுமையா இருக்கிறியான்னு நான் பார்ப்பேன். ஏன்னா கஷ்டம் வரும்போதும் பிரச்சனைகள் சூழும் போதும் அமைதியாக பொறுத்து கொண்டு இருப்பது கோடி மடங்கு கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. ஆனா அத்தனையும் தாங்கிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு உன்னால அமைதியாக இருக்க முடியுதுன்னா அந்த பக்குவம் தான் எனக்கு தேவை. அந்த பக்குவமும் பொறுமையும் உனக்கு வந்துருச்சுனாலே உன் வாழ்க்கையில நீ உயர்றதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
எப்போதும் பதிலுக்கு பதில் சண்டை போடுறதோ, அவமரியாதை செஞ்சதுக்கு பதிலாக திரும்ப அவர்களை அவமதிப்பு செய்வதும் வேண்டாம். அதுக்கு பதிலாக அமைதியா பக்குவமா நீ இருந்தீனா மெல்ல மெல்ல நான் உனக்காக வந்து உன் வாழ்க்கையில உன் சார்பில் உனக்கு பதில் சொல்லுவேன். உனக்கு சாதகமாக அவர்களை கேள்வி கேட்டு அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டியதுதான் எனக்கு தேவை. எப்பவும் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போலவே நடந்துராது. நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக உன் வாழ்க்கையில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் போது என்னை சுற்றி என்ன நடந்தாலும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார் என்ற நம்பிக்கையோட நீ பொறுமையா இருக்க கத்துக்கோ. உன் பக்கத்திலேயே நான் இருந்து உனக்கான முன்னேற்றத்தை நிச்சயம் உன் கைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என் மேல வச்சிருக்க இறை பக்திக்கு முன்பாக பிரச்சனைகள் எல்லாம் தூசியா நொறுங்கி போகும். எப்போதும் எதையும் பார்த்து அதிர்ச்சி அடையாதே. அளவுக்கு அதிகமா ஆனந்தம் கொள்ளாதே. ஆனந்தமும் அதிர்ச்சியும் எல்லாமே ஒரு அளவோடு இருந்தாதானே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அள்ளி கொடுத்து பரிபூரணமாக உன்னை ஆசீர்வதிக்க இந்த murugan நான் இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில யாரும் உன்னை எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. எல்லாமுமாக உனக்கு நான் இருந்து உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை சரி செஞ்சு உனக்கு தேவையான உதவிகளையும் செய்கிறேன். எப்போதும் நீ என்னை எதுக்காக கூப்பிட்டாலும் உடனே உனக்காக ஓடி வருவேன். இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு, கவலைப்படாத அளவுக்கு நானே உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்கிறேன் என் செல்வமே. நான் உன் மேலே வச்சிருக்க அன்பு உனக்கு புரியலைனாலும் நான் உனக்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். நான் எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுத்த பிறகு உன் வாழ்க்கை உயர்ந்து மேன்மை அடையும் போது, நீ முன்னேற்றம் அடையும் போது என்னுடைய எல்லையில்லாத அன்பையும் பாசத்தையும் நீ நிச்சயம் புரிஞ்சுக்குவே என் செல்வமே. உங்களுக்குள்ளேயே பல பலவீனமான மனிதர்களும் மோசமான கெட்ட குணமுள்ள மனிதர்களும் கூட தான் இருக்கிறீங்க. எப்போதும் எந்த ஒரு குழந்தையும் இன்னொரு குழந்தையை விட தான் தான் பெருசு, தான் தான் திறமைசாலி, தான் தான் புத்திசாலின்னு தான் யோசிக்கும். அப்படி உங்களுக்குள்ளேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இன்னொருத்தர் கூட போட்டி போடக்கூடியவரா, அடுத்தவங்களை விட தான் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் யார் எப்படி இருந்தாலும் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் தான். ஒரு குழந்தை எவ்வளவுதான் தவறு செஞ்சாலும் அந்த தாய் அந்த குழந்தையை எப்போதும் தண்டிக்க அனுமதிக்கவோ யோசிக்கவோ மாட்டா. தான் பிள்ளைங்க தானே, மன்னிச்சு அப்புறமா அவங்கள திருத்திடலான்னு தான் நினப்பா. அப்படிதான் ஒரு தாயாக தகப்பனாக நான் இருந்து உன்னை அரவணைச்சு உனக்கான நல்லதை சொல்லி கொடுத்து உன்னை வாழ்க்கையில உயர்த்தணும்னு ஆசைப்படுறேன். நீ தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவுதான் தவறு செய்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு ஒரு தகப்பனா தாயா நான் இருந்து உன்னை நிச்சயம் பாதுகாத்து நல்வழிப்படுத்துவேன் என் செல்வமே.
இந்த உலகத்துல பிறந்த எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக மற்றவர்களை சார்ந்துதானே வாழ வேண்டியதாக இருக்கு. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம், மன வருத்தம்னா துவண்டு போகும் சமயத்துல நமக்கு சாய்ஞ்சுக்கிறதுக்கு யாராவது தோள் கொடுப்பாங்களான்னு தானே தேடுறீங்க. அப்படி இருக்கும்போது உன்னுடைய உண்மையான சக்தி ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நீ யாரையும் தேடி போகாமலே உன் மனசுல இருந்து உன் மன ஆழத்திலிருந்து உனக்கான நம்பிக்கையை வெளியே கொண்டு வர முடியும். நீ இமயமலையாய் உயர்ந்து வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு இந்த murugan உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. எப்போதுமே நீ மற்றவர்களின் துன்பத்தை துடைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன் துன்பத்தை தொடச்சு உனக்கான உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் உன் ஆற்றலை மேம்படுத்தி உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தரேன். எப்போதும் உனக்குள்ள முன்னேறணும், வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற லட்சியம் இருந்தால் நிச்சயம் நீ ஜெயிக்க முடியும். சுய கட்டுப்பாடோடும் சுய ஒழுக்கத்தோடும் நீ இரு. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோன்னு பயந்துகிட்டே இருக்காம உனக்கு பிடிச்ச விஷயங்களை மனநிறைவோடு செய்ய பழகு. உன் சந்தர்ப்ப சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உன் மனசை ஒருமுகப்படுத்தி வேலைகளை செய்ய கத்துக்கோ. எதுக்காகவும் மனசு உடஞ்சு போக வேணாம். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நான் பல அதிசயங்களை நிகழ்த்துவேன். நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. நீ செய்கிற ஒவ்வொரு செயலையும் இந்த murugan கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனநிலை எதுவாக இருந்தாலும், நீ என்ன யோசிச்சாலும் அது எந்த விதத்திலும் உன்னுடைய வாய வேலையையும் உன் வாழ்க்கையையும் இடையூறு செய்யாம நீ பார்த்துக்கணும். செய்யும் வேலைகளை கவனமாக உற்சாகமாக செய். மன ஒருமைப்பாட்டோட நீ என்னை சரணாகதி அடைஞ்சு உன் வேலையை தொடர்ந்து செஞ்சினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். உணர்ச்சி வசப்படுதலும் கோபப்படுதலும் வாழ்க்கையில ஒருபோதும் பிரயோஜனப்படாது. எந்த சூழ்நிலையிலையும் எந்த மனிதர்களும் இடமும் எந்த விஷயத்துக்காகவும் உணர்ச்சி வசப்படாத, கோபப்பட்டு கத்தாத. அனைத்தையும் சமநிலையாக அமைதியான எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையை உருக்குள்ள உருவாக்கி வச்சுக்கோ. ஒவ்வொரு நொடியும் இந்த murugan நீ செய்யறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா நீ கேட்பது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு கொடுப்பதற்காக ஐயன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. இந்த பிரபஞ்சமானது யாரு நல்ல விசாலமான மனசு உள்ளவங்களா, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறவங்களா, உதவியாளர்களாக இருப்பார்களோ அவர்களை விரும்புகிறது. அந்த நல்ல மனசு உள்ளவங்களை தேடி தேடி போகிறது. அப்படி நீயும் நல்ல பிள்ளையா நாலு பேருக்கு நல்லது செஞ்ச உதவி செஞ்சனா இந்த உலகம் உன்னை தேடி வரும். ஆனா அதே நேரத்துல நீ ஏதாவது ஒரு அவசர ஆத்திரத்துக்குன்னு உதவின்னு கேட்டு போனீனா இந்த உலகம் முகத்தை திருப்பிக்கிட்டு தலையை திருப்பிக்கிட்டு கண்டும் காணாமல் போய்விடும். சுயநலனுக்காக மட்டுமே வாழும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ பொதுநலத்தோட வாழ நினைக்கிறதும் எல்லாருக்கும் உதவி செய்ய நினைக்கிறதும் எனக்கு பிடிச்சிருக்கு.
அதனாலதான் நீ எதை கேட்டாலும் உனக்கு கொடுத்துடணுன்ற நினப்போட இந்த murugan உனக்கானதை வாரி வாரி வழங்குவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால உன் வாழ்க்கை மேம்பட்டு உன் மனசுக்கு அமைதி உண்டாகி நிச்சயம் நீ வாழ்க்கையில ஜெயிப்ப. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் நானே ஆசிர்வதிச்சு உன் கைகளை ஒப்படைப்பேன். எதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சு அதன் பிறகு நல்ல முடிவாக எடு. ஒரு விஷயத்துல முடிவெடுத்த பிறகு யோசிச்சுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. நீ நல்லா கவனிச்சு பார்த்தீனா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். அதை செய் இதை செய்ன்னு நான் வழிகாட்டி கொண்டே இருப்பதையும் ஏதாவது ஒரு விதத்துல சூட்சுமமாக வந்து பல விஷயங்களை உனக்கு உணர்த்துவதையும் நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். அமைதியாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ ஏன் பொறுப்புல விட்டுட்டினாலே இந்த murugan உனக்கு அனைத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். நீ வீணாக கவலைப்பட்டு சோர்ந்து போக வேண்டாம். யார் பொய் சொன்னாலும், யார் உன்னை ஏமாத்தினாலும் காயப்படுத்தினாலும், யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும் வஞ்சித்தாலும் நீ எப்போதும் நன்மையை மட்டும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாரு. ஏன்னா நீ இறைவனுடைய குழந்தை அல்லவா? தப்பி தவறி கூட நீ தவறான வழியில போகக்கூடாது, தவறான செயல்களை செய்யவும் கூடாது. அதனால ஏன் பிள்ளையா யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இரு. நீ செஞ்ச புண்ணியங்களுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு மிகப்பெரிய அளவுல நான் பலனை கொடுக்க தான் போறேன். உன்னையும் உன் தலைமுறையையும் உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். உன்னை யார் கைவிட்டாலும் நீ செய்த புண்ணிய கணக்குகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான உதவியை நிச்சயம் நான் செஞ்சு தருவேன். உனக்கு வழித்துணையாய் உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் கவலையும் பயமும் எதுவாக இருந்தாலும் என்னை பரிபூரண சரணாகதி அடைந்த உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். உன் வாழ்க்கைய நீ ஏன் போக்குல ஏன் கைகளில் ஏன் பொறுப்புல விட்டுடு. உன் விருப்பப்படி அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ என்னை சரணாகதி அடைந்த மறு நிமிஷமே உன் வாழ்க்கையை நல்லபடியா நான் உயர்த்துவேன் என் செல்வமே. உன் கூடவே இருந்து உன்னை சிறப்பாக வழிநடத்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை போன்ற மனசு உள்ள என் செல்லப்பிள்ளையான உனக்காக நான் அனைத்தையும் நல்ல முறையில நடத்தி கொடுக்கிறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. கிடைக்காததை பத்தியே யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படு. ஏன்னா கிடைக்காதது உனக்கு பொருந்தாதது, சரியில்லாதது. எது கிடைச்சிருக்கோ அதுதான் உன் வாழ்க்கையை மாத்தும் உயர்த்தும் என்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களிலும் உனக்கு வந்த எல்லா சோதனைகளிலும் நான் நிச்சயம் உனக்கு துணையாக தான் நின்றுகிட்டு இருந்தேன். எந்த விதத்திலும் நீ கீழே விழுந்துடாம நான் தானே உன்னை தாங்கி பிடிச்சேன். உன் மனதின் குரலாக நான் இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன். உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தோஷங்களையும் விலக்கி உனக்கான நன்மைகளை நான் செய்வேன். இந்த உலகத்துல மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நீ நீயாக உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடிய, எல்லாருக்கும் நன்மைகளை யோசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த murugan நான் உன் கூடவே இருந்து ஆசீர்வதிச்சு உனக்கு சிறப்பாக செஞ்சு தருவேனேன் செல்வமே.